ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வேணனோட வலது கையை கடைஞ்சு உண்டாக்குன பிருத்துவை சக்கரவர்த்தி ஆக்கணும்னு பிரம்மா முதலான தேவர்கள் நினைச்சாங்க. ஏழு கடல்களும் பெரிய நதிகளும் அவங்க கிட்ட இருந்த ரத்தினங்களை வாரி எடுத்துட்டு புண்ணிய நதிகள்ல வந்தது. எல்லா குடிமக்களையும் காப்பாத்தி தர்மத்தை நிலைநிறுத்தணும்னு சொல்லி எல்லாரும் அவருக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சாங்க. பிருத்து பூ மண்டலங்களுக்கெல்லாம் அரசரானார். மகா தேஜஸோடையும் புகழோடையும் இருந்தார். அவரை எல்லாரும் பிருத்து சக்கரவர்த்தின்னு கூப்பிட்டாங்க. அவங்க அப்பா கடைபிடிக்காம விட்ட தர்மங்களை எல்லாம் விருத்தி செஞ்சார். அவங்க அப்பா புறக்கணிச்ச குடிமக்களை அன்போட பார்த்துக்கிட்டார். அரசங்கிற சொல்லுக்கு இலக்கியமா இருந்தார். அவர் ஆட்சி காலத்துல குடிமக்கள் அடைஞ்ச சந்தோஷத்தை என்னன்னு சொல்றது. அவர் ரதத்துல ஏறி போனா நதிகள் தண்ணிய விலக்கி வழிவிடும். மலைகள் உயரத்தை தணிச்சு சம வெளியாகி வழிவிடும். பசுக்கள் எல்லாவித ரச பொருட்களையும் சகலவிதமான வஸ்திரங்களையும் கொடுக்கும். இதனாலெல்லாம் அவரும் சந்தோஷமா இருந்தார். இப்படி பிருத்து சக்கரவர்த்தி செங்கோல் செலுத்திட்டு வர்றப்போ பிரம்மதேவர் ஒரு யாகம் செஞ்சார். அந்த யாக பூரணாகுதியில சூதன் மாகதன் ரெண்டு பேர் தோன்றினாங்க. பக்கத்துல இருந்த மாமுனிவர்கள் அந்த ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க பிருத்து சக்கரவர்த்தியோட புகழ போற்றி துதியுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு சூத மாகதர்கள், மாமுனிவர்களே, நாங்க இப்பத்தான் தோன்றியிருக்கோம், அதனால எங்களுக்கு எப்படி அந்த மா மன்னரோட பிரபாவங்கள் தெரியும்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர்கள், இனி நடக்க இருக்கிற விஷயங்களை போற்றி பாடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் அப்படியே போற்றி பாடினாங்க. அதை கேட்ட பிருத்து சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷமா சூதனுக்கு அனுபதேசம்ங்கிற ராஜ்யத்தையும் மாகதனுக்கு மகத ராஜ்யத்தையும் கொடுத்தார். அப்போ பக்கத்துல இருந்த தேவர்கள் அந்த ரெண்டு பேரையும் பார்த்து, இந்த அரசன் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த உலகத்துல இருக்கவங்களுக்கும் விருத்தி உண்ட பண்ண போறாருன்னு சொன்னாங்க. தேவர்கள் வார்த்தைகளை கேட்ட சூத மாகதரும் மத்தவங்களும் பிருத்து சக்கரவர்த்தி கிட்ட போய் எங்களுக்கு ஜீவனம் பண்ற வழிய சொல்லணும்னு கேட்டாங்க. அதை கேட்ட பிருத்து சக்கரவர்த்தி அதுக்கு ஒரு வழி செய்யணும்னு யோசிச்சார். வில்லையும் அம்பையும் எடுத்து பூமியிலிருந்து அவங்களுக்கு ஆகாரத்தை உண்டு செய்ய நினைச்சார். அதை பார்த்த பூமாதேவி பயந்து போய் பசு வடிவம் எடுத்து உலகம் முழுசும் ஓடினாங்க. பிருத்து சக்கரவர்த்தி வில்லேந்தினபடி அதை பின்தொடர்ந்து துரத்தினார். பூமாதேவி பயந்து போய் இந்திராதி தேவர்கள் கிட்ட சரணடைஞ்சு தன்னை காப்பாத்தணும்னு கெஞ்சினாங்க.
ஆனா யாரும் அபயம் கொடுக்கல. அதனால அவங்க திரும்பியும் பிருது சக்கரவர்த்தி கிட்டேயே சரணடைஞ்சாங்க. அரசரே, நான் இல்லாம இந்த உலகத்தை நீ எப்படி பரிபாலனம் செய்வ? எல்லா குடிமக்களும் என்கிட்ட தான் வசிக்கிறாங்க. சர்வ ஜகத்துக்கும் நானே ஆதாரம். என்ன முன்னிட்டு ஒவ்வொரு கல்பத்திலையும் நிறைய மன்னர்கள் சண்டை போட்டு உயிரை விட்டுருக்காங்க. நீ புகழடையணும்னா என்ன ஹிம்சிக்காத. நீ தந்திரமா முயற்சி செஞ்சேன்னா உன் மனசுல இருக்க ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். குடிமக்களை நீ பாதுகாப்ப. நான் பெண் பிறவி, அதனால என் மேல கோபப்படாத. நீ பிருத்விபாலன்கிற பேரை அடைய போற, அதுக்கு விரோதமா தர்மத்தை அழிக்காதேன்னு பலவிதமான நல்ல வார்த்தைகளை சொன்னாங்க. அதை கேட்ட தர்மசீலனான பிருது சக்கரவர்த்தி தன் கோபத்தை அடக்கினார். பூதேவியே, ஒருத்தருக்காக பல பேரை கொல்றது தர்மம் இல்லை. ஆனா பலரோட நன்மைக்காக ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒருத்தரை கொல்றது தர்மம். பிரஜைகளை காப்பாத்துறதுக்காக உன்னை நான் ஹிம்சிக்க விரும்புறேன். நீ என் வார்த்தைகளை நல்ல விதமா புரிஞ்சுக்கணும். உனக்கு வசுந்தரைன்னு ஒரு பேர் இருக்கு. வசுன்னா சொத்து, தரானா தரித்தவள்னு அர்த்தம். சொத்துக்களை தரித்தவள்ங்கிற பொருள்பட வசுந்தரைங்கிற உன் பேரை பிரபலப்படுத்தி ஏன் விருப்பத்தின்படி பிரஜைகளை காக்கணும்னு சொன்னார். அதை கேட்ட பூமி தேவி கனிவோட பிருது சக்கரவர்த்தியை பார்த்து, அரசனே, நான் பசு வடிவத்துல நிக்கிறதால எனக்கு ஏத்த கண்ணுக்குட்டி ஒன்ன தேடு. மலைகள் முதலான மேடு பள்ளங்களை சமப்படுத்து, என் பாலை எல்லா இடத்துலையும் பாய செய்யறேன்னு சொன்னாங்க. அதை கேட்ட பிருது சக்கரவர்த்தி சந்தோஷப்பட்டார். தன் வில்லோட முனையால மலைகளை உடைச்சு வழிகளை உண்டாக்கி பூமியை சீர்திருத்தினார். இவர் தான் முதல் முதல்ல பூமியை சீர்திருத்தினவர். இதுக்கப்புறம் தான் கிராமம், நகரம், அக்ரஹாரம், தேசம்னு பாகுபாடுகள் வந்தது. பயிர், விவசாயம், வர்த்தகம், கடைவீதி முதலானது எல்லாம் இதுக்கப்புறம் தான் ஏற்பட்டுச்சு. பிருத்து சக்கரவர்த்தி சமப்படுத்தின பூமியில பிரஜைகள் வசிச்சாங்க. ஆகாரங்கள், பல மூலப்பொருட்கள், மரங்கள், மலர்கள், தேன் முதலான பொருட்கள் தோன்றுச்சு. பிருத்து சக்கரவர்த்தி பிரார்த்தனை செய்ய ஸ்வயம்பு மனு ஒரு கண்ணு குட்டியா வந்தார். பூமி தேவியான பசுவோட மடியில பால் குடிக்க அதுல இருந்து பால் பெருகி பூமியெல்லாம் நனைஞ்சு பல விதமான பயிர்களும் ரச வஸ்துக்களும் உண்டாச்சு. அப்படி தோன்றினதை ஜனங்கள் ஆகாரமா சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முனிவர்கள் சந்திரனை கண்ணுக்குட்டியா கூட்டிட்டு வந்து வேதம், தவம், விரதம் முதலானதை பாலா கறந்துக்கிட்டாங்க. தேவர்கள் இந்திரனை கண்ணுக்குட்டியாக்கி கறந்து அவங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அடைஞ்சாங்க. சூரியன் தங்க பாத்திரத்துல பூமியை கறந்து தன் தேஜஸை உண்டாக்கிக்கிட்டார். பிதுர் தேவர்கள் யம தர்மராஜாவை கண்ணுக்குட்டியாக்கி வெள்ளி பாத்திரத்துல ஸ்வதாங்கிற பாலை கறந்துக்கிட்டாங்க. நாகர்கள் தக்ஷகனை கண்ணுக்குட்டியாக்கி சுரை பாத்திரத்துல விஷத்தை கறந்துக்கிட்டாங்க. அசுரர்கள் விரோச்சனனை கன்றாக்கி இரும்பு பாத்திரத்துல மாயைங்கிற பாலை மதுங்கிற அசுரனை வச்சு கறந்துக்கிட்டாங்க. அப்போ இருந்துதான் அசுரர்கள் மாயாவிகள் ஆனாங்க. யக்ஷர்கள் குபேரனை கன்றாக்கி ஆம பாத்திரத்துல மறையும் கலைய பாலா கறந்தாங்க. ராட்சசர்கள் அவங்க அரசனான சுமாலிய வச்சு ரத்தமயமான பாலை கறந்தாங்க. அப்சரஸ்களும் கந்தர்வர்களும் சித்ராதரனை கன்றாக்கி வசுர்ஜியால தாமரை இலை பாத்திரத்துல அவங்களுக்கு வேணுங்கிற பாலை கறந்துட்டாங்க. மலைகள் ஹிமவான கன்றாக்கி மேருவை வச்சு ரத்தினங்களையும் மருந்துகளையும் கறந்துக்கிட்டாங்க. முந்தி ஒரு சமயம் மது கைடவர்களை விஷ்ணுமூர்த்தி சம்ஹாரம் செஞ்சதால அவங்க உடம்புல இருந்த மேதை, அதாவது கொழுப்பு எல்லா இடத்துலையும் பரவுனதால உலகத்துக்கு மேதினின்னு பேர் வந்தது. பிருது சக்கரவர்த்தி உலகத்தை பாகுபாடு செஞ்சதால பிருத்விங்கிற பேரும் வந்தது. முனிவர்களே, குடிகளை காப்பாத்துறதுல கருணை நிறைஞ்சவர், தேவர்கள் மனுஷங்களால புகழத்தக்கவர், பிராமண சத்திரிய வைஷ்ய சூத்ரர்கள் எல்லாராலையும் அரசரா இருக்கணும்னு விரும்பப்பட்டவர், மனுஷங்கள்ல முதல்வன்னு சொல்லக்கூடிய தகுதியை உடையவர், எல்லா பொருட்களையும் உணவை முன்னிட்டு கண்டுபிடிச்சவர். இந்த பிருது சக்கரவர்த்தியோட பிரபாவம் வேதங்கள்ல ரொம்ப சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சிறப்புகளை உடைய பிருது சக்கரவர்த்தியோட புகழ ஒரு அரசன் போர் முனையில நினைச்சா பகைவர்களை ஜெயிப்பார். ஒரு வைசியன் நினைவு கூர்ந்தா தன் லாபத்தை அடைவார். ஒரு சூத்திரன் இவரை நினைச்சா புண்ணியம் அடைவார். புகழடைய விரும்புறவங்க யாரா இருந்தாலும் பௌர்ணமியில பிருது சக்கரவர்த்தியை தியானம் செஞ்சு சரணடையணும்னு சூத புராணிகர் சொன்னார்.